அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. نستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவில்லா அருளும் நிகரில்லா பேர் அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் என்கின்ற திருப்பேர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாருடைய சொல் செயல் அங்கீகாரங்களை தங்களுடைய வாழ்க்கையில எடுத்து நடத்தி காட்டிய சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், உலகில் வாழ்ந்து மறைந்த நல்லடியார் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் எதன் அடிப்படையில் நமக்கு வாழ சொன்னார்களோ அதன் அடிப்படையிலும், எதன் அடிப்படையில் அவனை வணங்க சொன்னார்களோ அதன் அடிப்படையிலும் அவனை வணங்கியவர்களாக அவனுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்தில் ரமலான் குறித்தான சில செய்திகளை இன்றைய தினம் பார்த்துவிட்டு நாளையிலிருந்து தொடராக ஒரு தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் அறிய இருக்கின்றோம். இன்றைய தினம் நாம் பார்க்க வேண்டிய சில முக்கியமான செய்திகளை மட்டும் நாம் முதலிலே கவனத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிகு ரமலானுடைய மாதத்திலே நம்மளை ஒன்று சேர்த்திருக்கின்றார். இந்த புனிதமிகு மாதத்திலே கடந்த வருடங்கள் நம்மோடு இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை. இந்த ரமலானிலே இந்த ரமலானை நாமெல்லாம் ஒன்றாக இருக்கக்கூடிய நாம் அடுத்த வருடம் இருப்போமா சந்தேகம்தான். ஏன்னா நிலை இல்லாத இந்த உலக வாழ்க்கை என்றைக்கு வேணாலும் அல்லாஹ் நம்மளை அழைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றான். அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்கு நாமும் தயாராக இருக்கின்றோம். என்றைக்கு வேணாலும் நமக்கு இன்னால் இல்லாத இன்னாலே ராஜன் சொல்வதற்கு நாமும் தயாராக இருக்கின்றோம். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமை வீட்டுக்கான இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிகமான நன்மைகளை நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், சஹரு ரமலான் அல்லதீன உன்சில ஃபீ குர்ஆன ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதாய வல் ஃபுர்கான். இந்த ரமலான் மாதம் எப்ப எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த மாதத்தில்தான் உலக பொதுமறையாம் அருள்மறை திருமறை குர்ஆன் இறங்கி அருளப்பட்டது. இந்த மாதத்திலே யார் அடைகின்றார்களோ, ஃபமன் சஹீத மின்ஹு அஸஹர ஃபல்யஸ்ஸும், யார் இந்த மாதத்தை அடைகின்றார்களோ அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தன் திருமறையாம் அருள்மறையில சூரத்துல் பக்ராவுல இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தை பேசி காட்டுகின்றான். அப்போ இரண்டு விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இந்த மாதம் என்பது உலக பொதுமுறை இறங்கிய மாதம். இன்னொரு விஷயம், இந்த மாதத்தை யார் இருக்கின்றீர்களோ, யார் அடைகின்றீர்களோ அந்த மாதத்திலே அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு செய்தியும் தெரியப்படுத்துகின்றார். அப்ப இரண்டுமே நமக்கு இப்பொழுது இருக்கின்றது. ஒன்று திருமறை குர்ஆன் நம்மகிட்ட இருக்கின்றது உலக பொதுமுறை, இன்னொன்று நோன்பும் நம்மகிட்ட வந்துவிட்டது. அப்ப இந்த இரண்டையுமே அல்லாஹ் தந்துவிட்டு அந்த நோன்புக்குண்டான ஒரு செய்தியை சொல்லி தருகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதீப அலைக்கும் சியாம் கமா குதீப அலல்லதீன லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட மக்களே, உங்களுக்கு முன் சென்ற மக்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே மாதிரிதான் உங்களுக்கும் கடமை. என்ன காரணம்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்ச முறையாக ஆக வேண்டும் என்பதற்காக தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை என்று அல்லாஹ் தன் திருமறையை சொல்லித் தருகின்றான். அப்ப நோன்பு குறித்தான இந்த செய்தி என்பது நம்மளிடத்திலே இறையச்சம் மிகுத்திருக்க வேண்டும். நேற்றைக்கு இருந்த அந்த நிலை இல்லாமல், முந்தைய தினம் இருந்த அந்த நிலை இல்லாமல், இன்றைய பொழுதிலிருந்து நாம் இறையச்சவாதியாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பு கடமை என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எந்த அளவுக்கு நம்மளிடத்துல இறையச்சம் இருக்கின்றது, இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தது? அப்படி சின்ன ஒரு அசை போட்டு பாருங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வருஷம் நாம் நோன்பு நோற்றிருப்போம். அல்லாஹ் அருளை கொண்டு அவன் நமக்காக விதியாக்கிய அந்த முப்பது நோன்பை நாம் நோன்பு நோற்றிருந்தோம். அந்த நோன்புகள்ல இதே செய்திதான். என்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்கி வரப்பட்டதோ லஅல்லக்கும் தத்தக்கும் என்ற வசனம் அன்றைக்கும் அதே செய்திதான், போன வருடம் அதே செய்திதான், தற்போதும் அதே செய்திதான். அல்லாஹ் எதிர்பார்ப்பது இறையச்சம் என்கின்ற ஒரு விஷயம்தான். நம்மளிடத்துல இறையச்சம் மிகுத்திருக்கிறதா? இறையச்சம் நம்மகிட்ட வந்ததா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் வைத்த நோன்புனால அடுத்து வந்த அடுத்த அத்தனை நோன்புகளையும் நான் சரியான முறையில அடுத்து வந்த அடுத்த பதினோரு மாசமும் நான் இறைச்சவாதியாக திகழ்ந்தேன் என்று நம்மால் எத்தனை பேரால் சொல்ல முடியும்?
இல்ல, முடியல. ஏன் முடியல? நாம் பலகீனமா தான் இருக்கிறோம். அந்த ரமலான் மாதத்துல இருந்த இரையச்சம், அந்த ரமலான் மாதத்துல நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த பயபக்தி, அதெல்லாம் அடுத்து வரக்கூடிய சவ்வாலா இருக்கட்டும், ரஜபா இருக்கட்டும், மற்ற எந்த மாசமா இருக்கட்டும், அந்த மாதங்கள்ல இல்லை. யதார்த்தமாக யதார்த்தமா நினைச்சு பாருங்க. இந்த ரமலானுடைய மாதத்துல கடந்த வருஷத்துல நோன்பு வைத்துக் கொண்டு பொய் பேசுவோமா? பேச மாட்டோம். தப்பி தவறி பொய் வந்தா கூட அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் லட்சம் தடவை சொல்றோம். சொன்னோமா இல்லையா? சொன்னோம். சொல்ல மாட்டோம் இல்ல, பொய் சொல்லிவிட்டோம். தெரிஞ்ச தெரியாம சொல்லிட்டோம். நீங்க அப்படியே வந்து அல்லாஹ்ட்ட பயந்துட்டு எல்லாம் நோன்பு வச்சு இப்படி செஞ்சுட்டானே, நோன்பு வச்சுக்கிட்டு இப்படி ஒரு வியாபாரத்தை மோசடி பண்ணிட்டேனே, நோன்பு வச்சுட்டு என் மனைவி அடிச்சிட்டாங்க, நோன்பு வச்சுட்டு அதை செஞ்சுட்டானே, இதை பண்ணிட்டேனே என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல நோன்பு வைத்து விட்டு இந்த காரியத்தை செய்து விட்டு அல்லாஹ் தப்பு செஞ்சுட்டேன், என்னை நீ மன்னிக்கிற சொல்ல வேற யார் என்னை மன்னிப்பா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னோமா? இப்பவும் சொல்லத்தான் செய்வோம். இந்த நோன்பு வந்துருச்சா சொல்லுவோம், மறுக்க மாட்டோம். இப்பவும் நோன்பு வந்து விட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைத்த இந்த நோன்பும் அப்போது நாம நோன்பு இருக்கும்போது அந்த இரையச்சம் அடுத்து வந்த நாள்ல தப்பு பண்ணாம இருந்தோமா? தப்பு பண்ணணும். அல்லாட்ட மன்னிப்பு கேட்டோமா? கேட்க. நோம்புல கேட்ட அந்த மன்னிப்பை நோம்புல தெரியாம ஏதாவது செஞ்சா கூட அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று சொன்ன அந்த உள்ளங்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல எத்தனை தவறு செஞ்சோம், எத்தனை தப்பு தவறு என்னென்ன கொண்டோம், வியாபாரத்தை மோசடி செஞ்சோம், கொடுக்கல் வாங்கல சரியில்லை, எல்லாம் இருக்கின்றது. வேணும்னே தொழாம படுப்போம், படுத்திருக்கோமா? மறுக்க முடியாது. வேணும்னே சரி இப்பதான் கொஞ்சம் உடம்பு அசதியா இருக்குது, இசாவை ஜமாத்து முடிஞ்சு போச்சு, லேசா படுத்துட்டு இடையில எந்திரிச்சா தொழுவோம் அப்படின்னு தொழுவோம், அப்படி படுத்துருவோம், முடிஞ்சு போச்சு, எல்லாம் செஞ்சோம். ஆனா நோம்புடைய மாசத்திற்கு நமக்கு என்ன போறதா? கிடையாது, வரமாட்டேங்குது. வந்தாலும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கின்றோம். அப்ப அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன? இந்த நோம்புல நீ எப்படி அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்ன, இந்த நோம்புல எப்படி இரவுல தொழுகை தொழுதாய், இந்த நோம்புல எப்படி தான தர்மம் செஞ்சாய், இந்த நோம்புல உன்னை வந்து சைத்தான் வந்து பதற அடிக்க உன்னை பார்க்கிற ஓடுனானே, அது எல்லாம் நோம்புல மட்டுமல்ல எல்லா காலமும் இருக்க வேண்டும் அல்லாஹ் எதிர்பார்க்கணும். அதைத்தான் சொல்றான், லஅல்லக்கும் தத்தக்கும், உங்கள் இடத்துல இறையச்சத்தை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் பசித்திருப்பது அல்லாஹ்வுடைய கஜானா ஏற போகுதா? நம்ம பசித்திருக்கிறோமா இல்லையா? பகல்ல வந்து பசியை பொறுத்துக்கிட்டு இருக்கோம். பகல்ல பொறுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாம அல்லாஹ்வுடைய அரிசியோட கஜானா அப்படியே வந்து கூட போகுதா? இல்ல. தாகித்திருந்தோம், அல்லாஹ் தரக்கூடிய அந்த தண்ணியோட கஜானா கூட போகுதா? அதுவும் இல்லை. அப்ப எதுவுமே இல்லை. அல்லாஹ்ட்ட வந்து எல்லாமே நிரப்பமா இருக்கின்றது. அவன் தான் அருளாளன், கருணையாளன், பண்பாளன். அவனுக்கு வந்து எதுவுமே பஞ்சம் இல்லை. அப்ப அல்லாஹ் ஏன் நம்மகிட்ட வந்து நீ பசித்தீரு, நீ தாகித்தீரு, நீ பொய் பேசாத, பகல்ல உன்னுடைய மனைவியை வந்து நீ ஹராமாக்கிக் கொள் எல்லாம் சொல்றானா இல்லையா? அல்லாஹ் ஏன் சொல்ல வேண்டும்? எதற்காக இந்த கட்டளை எல்லாம்? லஅல்லக்கும் தத்தக்கும், உன்கிட்ட இறைச்ச வருதா? ஒரு ஆன்மீக பயிற்சி இது.
ஒரு ஆன்மீக பயிற்சி இதெல்லாம். இந்த ஒரு மாத காலத்துல நமக்கு இருக்க வேண்டிய எல்லா விதமான கசடுகளையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புதிய மனிதனாக அல்லாஹ் நம்மளை உருவாக்குகின்றான். அதான் முக்கியம். நேற்று வரைக்கும் தவறு செஞ்சு, நேற்று வரைக்கும் தப்பு பண்ண, நேற்று வரைக்கும் அகமானம் பண்ண, பொய் பேசுன, இந்த நோம்புக்கு அப்புறம் எல்லாத்தையும் விட்டுறோம் இல்லையா? நம்மகிட்ட இருக்கக்கூடிய கசடுகள் அனைத்தையுமே அப்படியே பள்ளிவாசலுக்கு நம்முடைய உடம்புல இருந்து தூக்கி கூட வருகின்றோம். என்ன காரணம்? நான் நோன்பு வைக்கின்றேன், இதன் மூலமாக என்னை அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும், என்னை அல்லாஹ் விரும்ப வேண்டும் என்ற ஒரே நிலைக்காகத்தான் இந்த விஷயமே தவிர இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. வேற எந்த நோக்கம் கிடையாது. அல்லாஹ் வேற எந்த நோக்கத்தை எதிர்பார்க்கவில்லை. நாம் இதையெல்லாம் சரியாக கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், ஏதோ பத்தோடி பதினொன்றாக நாம் நோன்பு வைத்து பத்தோடி பதினொன்றாக நம்ம கழிந்து விட்டது என்ற நிலையில போகணும் என்று சொன்னால், அரசியல் வந்து இப்ப உண்ணாவிரதம். அரசியல்வாதிய ஏதாவது ஒரு கோரிக்கையை உண்ணாவிரதம் வைப்பான். ஏன் வைக்கிறான்? நான் சாப்பிடாம இருப்பேன், சாப்பிடாம இருந்து நான் உனக்காக எதிர்த்து போராடுவேன். அவன் ஏன் சொல்லணும்? அவன் ஒரு மனிதன் சாப்பிடாம இருந்து அவன் அதன் மூலமாக அவனுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் பொழுது அவன் சாப்பிடாம இருந்து செத்து போட்டான்னு சொன்னா அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும். எப்படி நீ அவனை சாகடிக்கலாம், ஏன் அவனுக்கு உண்டான கோரிக்கை நிறைவேற்ற வேண்டியது என்பதற்காக அரசியல்வாதிகள் தன்னுடைய சுய லாபத்துக்காக உண்ணாவிரதம் இருக்கானா இல்லையா? அதே மாதிரி இது ஆகிவிடக் கூடாது என்று அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் விரும்புவது ஒரு அரசியல்வாதி வைக்கிறானா இல்லையா உண்ணாவிரதம், அதுவும் இந்த நோன்பு ஒன்னாக்கிறாங்க என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அப்ப இது எப்படி பிரித்து பார்ப்பது? அவனிடத்தில் இரையச்சம் இருக்காது. உலகத்துக்காக, ஒரு பத்து ஓட்டுக்காக, பத்து காசுக்காக, நாலு பேர் நம்ம நல்லா பேசணும், நல்லதா இருக்கணும் என்பதற்காக அவன் ஒரு நடுரோட்டில் நின்றுட்டு உண்ணாவிரதம் இருப்பான். அதுவும் வேற வேற இருக்காங்க, எல்லாம் தின்னுட்டு வந்துட்டு நல்லா சாப்பிட்டு வந்துட்டு கையில ஏற்கனவே எல்லாம் ஜூஸ் எல்லாம் வச்சிருப்பான், எல்லாம் ரெடியாக இருப்பான். அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஊர் உலகத்துல வந்து ஏமாற்றுவதற்காக அப்படியான ஒரு நாடகத்தை இயக்குவான். அது மாதிரி இந்த நோன்பு ஆகிவிடக் கூடாது. அதான் முக்கியம். இன்னைக்கு முதல் அந்த நோன்புடைய முதல் படியை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் படியை நம்ம எடுத்து வைத்தோம்னா இந்த படி என்பது நம்முடைய காலத்துக்கும் என்னுடைய ரூஹு என்னுடைய உடம்புல இருந்து பிரியக்கூடிய நேரம் வரைக்கும் இந்த இரையச்சம் என்பது என்னிடத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். இன்னொரு செய்தி, இதே நேரத்துல கடந்த நாட்கள்ல பார்த்த சில குறைபாடுகள் நம்ம இடத்துல மனிதனின் அடிப்படையில சில சில சங்கடங்கள், சில சில குறைபாடுகள் என்ன மாதிரி இன்னைக்கு இந்த செல்போன் கலாச்சாரம் எல்லாத்துக்கும் தெரியத்தான் செய்யுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த செல்போன் கலாச்சாரத்துல நோம்புடைய நேரங்கள் நீங்க பாருங்க, சகர நேரத்திலே போட்டோ எடுத்து போட்டுருவாங்க, செல்ஃபி, நான் நோன்பு வைக்கின்றேன். யாருக்கு யாருக்காக இது பாக்குறோமா இல்லையா? கடந்த நாட்கள்ல எப்போ நம்ம செய்யறான். சாதாரண நேரத்துல கூட ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடும் போது சிக்கன் துண்டை வச்சிருப்பா, அதை வச்சிருப்பாங்க, கடிக்கிற மாதிரி ஆஹ் அப்படின்ட்டு அடிக்கிறது. இது யாருக்கு? இன்னைக்கும் இருக்குது. நோன்பு கொஞ்சம் நான் நோன்பு திறக்க போகின்றேன் பாருங்க மக்கள். இதெல்லாம் வீணாக்கப்பட்டு விடும். நம்முடைய இபாதத்துக்கள் அல்லாஹ்வுக்கு விளம்பரப்படுத்தக்கூடிய நிலை இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை.
அல்லாஹ் எதை பார்க்கிறான்? உங்களுடைய உருவத்தை பார்க்கிறான் இல்ல, உள்ளத்தை பார்க்கணும். எதுக்கு செஞ்ச இபாதத்தை, இதற்காக நோன்பு வைத்தாய், என்ன நோக்கத்துக்காக செஞ்ச என்பதைத்தான் இறைவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கின்றான். இதை தாண்டி வேற ஒன்றுமே இல்லை. இதைத்தான் நம்ம பார்க்க வேண்டும். இன்னும் அதை தாண்டி சில மக்கள் எந்த அளவுக்கு சொன்னா, இந்த பேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமோ இங்க என்னென்ன இருக்கின்றதோ இதுல ரீல்ஸ் வீடியோ போடணும். அது நோன்பு வைத்துக் கொண்டு கடந்த நாட்களை பார்த்த நிகழ்வு தான், வரக்கூடிய நாள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ரீல்ஸ் போட வேண்டும். இதன் மூலமாக என்னுடைய லைக், என்னுடைய ஷேர் எல்லாம் கூடணும். அதன் மூலமாக இன்றைக்கு வருவாய் ஈட்டக்கூடிய நிலையில இருக்கா இல்லையா? அந்த நேரத்தில் நோன்பு வைத்துக் கொண்டு கணவனும் மனைவியும் பேக்ல இருந்து, அதாவது பேக்ரவுண்ட்ல சினிமா பாடல்கள் ஓடுது, இவர்கள் டான்ஸ் ஆடக்கூடிய நிலை நோன்பு வைத்துக் கொண்டு. என்னன்னு கேட்டா என்ன காரணம்? ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இந்த நேரத்தில் எங்க லைக் வரணும், இந்த நேரத்தில் ஷேர் விடணும் என்ற ஒரு நோக்கத்துல இப்படியான ரீல்ஸ் முகத்தோடு அலையக்கூடிய ஒரு நிலை இருக்கா இல்லையா? இன்னைக்கு என்ன நிலை? ஒவ்வொரு நாள் இனத்தையா செஞ்சுட்டு இருக்கானா இல்லையா? இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னால் பிராண்ட் வீடியோ என்று சொல்லி இதையும் செய்யறாங்க. ஒரு மனிதனுடைய அந்தரங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய கேடுகெட்ட ஒரு கலாச்சாரத்தை இன்றைக்கு வலைதளத்தின் மூலமாக கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் செய்யக்கூடிய நிலை இருக்கா இல்லையா? இது வேற யாரோ செஞ்சா நமக்கு கவலை இல்லை. வேற எவ்வளவு செஞ்சுட்டு போயிட்டான், மார்க்கத்தை அறியவில்லை, புரியவில்லை, அவனுக்கு தெரியாது, அவன் இறைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற நிலையை கடந்து சென்று விடலாம். ஏகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி முஸ்லிம் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு, அதுவும் இறையச்சன் அது இறையச்சத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்துல கடந்த நாட்களில கடந்த வருடத்துல சர்வசாதாரணமாக இப்படியான ஒரு கலாச்சாரத்தை சர்வசாதாரணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன? இதையா? இது அல்லாஹ் கேட்கிறான். இதை பார்க்கவில்லை, மாறாக நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தை தான் எதிர்பார்க்கிறார், வேற ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் நம்மகிட்ட விரும்பக்கூடிய ஒரே செயல், நீ யாருக்காக நோன்பு வச்ச, என்ன நோக்கத்துக்காக வச்ச, என்னுடைய பயத்தினால் வைத்தாயா அல்லது ஊருக்காரன் பார்க்கணும் வைக்கிறியா, இதைத்தான் பார்க்கிறான் தவிர இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. ஆனாலும் நம்ம இடத்துல தவறுகள் வரும், தவறுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அப்ப அந்த தவறுகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில ஒரு வழிமுறை காட்டுறாங்க. எந்த அளவுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம்மளாவது இப்பதான் இருபத்தி ஒரு தொழுகிறோம் வருஷத்துக்கு ஒருக்க, அப்படித்தானே? நம்ம வழக்கு அப்படித்தான் இருக்குது. நோன்பு மாசம் வந்தா, ரமலான் மாதம் வந்தா இரவுடைய தொழுகையை நாம தொழுகிறோம். ரசூல்லா தினந்தோறும் தொழுகிறார். இப்ப நம்ம தொழுகிறோமா? பதினோரு ரக்காய்க்கு இந்த தொழுகைய நாம வருஷத்துக்கு ஒரு தடவை தொழுவோம். ரசூல்லா தன்னுடைய வாழ்க்கையில தினந்தோறும் தினந்தோறும் தொழுதுட்டு இருக்காங்க. அவங்க யாரு? பாவம் அறியாத ஒரு ஆள், பாவம் செய்யவில்லை. அப்படியே அல்ல தூதர் வந்து பாவம் செய்திருந்தாலும் உங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் தன் திருமறை வாயால் தெளிவுபடுத்திட்டான். நீங்க எந்த பாவமும் செய்யல, நீங்க இனிமே ஏதாவது பாவம் செஞ்சா கூட நான் மன்னிச்சுட்டேன். அப்படியே வந்து பரிசுத்தமான ஒரு ரஹ்மத்துல் ஆலமீன் அல்லாஹ் தன் திகழ் தன்னோட திருமலை திகழ் பண்றான் இல்லையா? அந்த ரஹ்மத்துல் ஆலமீனே இரவுல நின்று தன்னுடைய கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று சொல்றாங்க.
எட்டு ரக்காய் தொழுவாங்களா? அல்லாஹ் அப்படி தக்பீர் கட்டி சூரத்துல் பக்கரா எத்தனை வசனம்? கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனம். அடுத்து ஆல இம்ரான், அடுத்து அன்னிசா, இந்த சூறாக்களை இரவுல நின்று தோதி தொழக்கூடிய நிலை நின்று கொண்டு அப்படியே காலில் மீண்டும் அந்த அளவுக்கு ருக்கு சென்றான்னு சொன்னா அதுல ஒரு அரை மணி நேரம். ஒரு உதாரணத்துக்கு சஜிதா செய்யலாம் சொன்னா அதுல நீண்ட நேரம். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையை இரவு நேரத்துல தொழுது நடித்தார்கள். தன்னுடைய மனைவி பக்கத்துல இருப்பாங்களா இல்லையா? மனைவி தான் இருக்காங்க ஆயிஷா. அவங்க கேட்கிறாங்க, யார சொல்றாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு சிரமப்படுறீங்க? உங்களுக்கு பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டா, நீங்க இனிமே என்ன பாவம் செஞ்சாலும் மன்னிக்கிறா, எல்லாம் சரி, இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில ஏன் நீங்க தொழணும்? காலை பாருங்க வீங்கிட்டே இருக்குது, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? தன் மனைவி ஆயிஷாவை கேட்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் தூதர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் அல்லாஹ்வுக்கு நல்ல ஒரு அடியாரா இருக்க வேண்டாமா? என்னுடைய ரஹ்மானுக்கு நான் நல்ல ஒரு அடியா இருக்க ஆசைப்படுகின்றேன். இது என்ன பிரச்சனை? எனக்கு கால் இங்கே நீண்டு போகிறது பிரச்சனை இல்லை, இதனால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நான் சொல்கின்றேன். இந்த அடிப்படையில அல்லாஹ்வுக்காக நீண்ட நேரம் இரவிலே தூக்கத்தை குறைத்து விட்டு இறைவனை வணங்குவது என்றார்களே. நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டுச்சா? ஒரு வருஷம் நம்ம ரமலான்ல தொழுகிறோம், இந்த வருஷம் வந்திருக்கிறோம் இரவு தொழுகைக்கு. எதப்பட்ட நேரத்துல நாம் இரவு நின்று தொழுத மக்கள் எத்தனை பேர் இருக்கின்றோம்? பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட அந்த உத்தம தூதரை இரவு முழுவதும் தொழுவதாக வரலாறு பேசுகின்றது, ஹதீஸ் பேசுகின்றது. நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்குன்னு சொன்னா, சில மக்கள் சில பள்ளிவாசல்கள்ல இன்னைக்கும் இரவு தொழுகை தொழக்கூடிய நேரத்துல சில மக்கள் என்ன செய்வாங்க சொன்னா, இமாம் தொழ வைப்பார். அது ஆரம்ப காலகட்டத்துல, நோம்புடைய ஆரம்பத்துல, இந்த மாதிரி நோம்புடைய ஆரம்பத்துல ஒரு நாலு நோம்புக்கு அப்படியே பள்ளிவாசல் நிறைஞ்சு வழியும். வெளியே பார்த்தா சப்பல் எல்லாம் குமிஞ்சு கிடக்கும். என் செப்பல் எங்க, உன் செப்பல் எங்கன்னு சொல்லி அப்படியே பரபரப்பா இருக்கும். ஒரு மூணு நாலு நோம்புக்கு, அஞ்சாம் நோம்புக்கு அப்படியே நாலு செப்பு அஞ்சாகும், இந்த ரெண்டாகும், மூணாகும், கடைசியில இமாம் இருப்பாரு, நாலு இருபது இருப்பாங்க, இப்போ முடிஞ்சிருச்சு. இது எல்லா பள்ளிவாசலும் இருக்குது. இது அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. ஒரு இபாதத்தை செய்யக்கூடியதுன்னா ஒரு இபாதத்தை வந்து தொடர்ச்சி அது ஒரு வருஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி நோம்புல தொழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கும்போது அப்பம் கூட நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? வியாபாரம்னா தொழுகை, பிசினஸ் என்ன ஆச்சு, அது என்னாச்சு, இது என்னாச்சு என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை கழிக்கின்றவா இல்லையா? இது அல்லாஹ் விரும்பவே இல்லை, இது அல்லாஹ் தேவையில்லை. உங்களை நம்முடைய இபாதத்தை செய்வோம் என்று சொன்னால் நம்மளால் முடிந்த வரைக்கும் அந்த இபாதத்தை விடக்கூடாது. இதை தாண்டி சில பள்ளிவாசலை பார்த்தோம் என்று சொன்னால் எந்த அளவுக்குன்னு சொன்னா, இமாம் தொழுதுகிட்டு இருப்பாரு. அவர் வந்து ஏன்னா இரவு நேரத்துல கொஞ்சம் கூடுதலா தொழுவாங்களா இல்லையா? சில வந்து என்ன செய்வாங்க சொன்னா, இமாம் எப்ப ருக்கு போறாரோ கடைசி சப்பல் என்ன செய்வாங்க, ஒரு பத்து டிக்கெட் அப்படியே ஹாயா சாஞ்சு கொண்டு இருப்பாங்க. இவர் ருக்கு போனவங்க வேகமா வந்து இறந்து போடுவாங்க. இருக்கா இல்லையா? நம்ம பெரும்பான்மையான பள்ளிவாசல்கள்ல இந்த நிலை இருக்கும். ஏன்?
சோம்பேறித்தனம். அல்லாஹ்வை வணங்குவதில்லை, அவனை துதிப்பதில்லை, அவனை இணைத்து பார்ப்பதில்லை, ஒரு சோம்பேறித்தனம். இமாம் ருக்கு எப்ப போவாரோ அந்த நேரத்துலதான் இவங்க என்ன செய்வாங்க, வேகமா வந்து ருக்கு சென்று விடுவாங்க. அது வரைக்கும் செல்போன் நோண்டுவது, ஊர்க்கதை பேசுவது, இந்த துவா இந்த குர்ஆனை ஓதிட்டு இருப்பாங்க. அந்த குர்ஆனை திருமறை குர்ஆனை செவிதார்த்து கேட்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு செய்தியை இங்க பின்னால உட்கார்ந்து கொண்டு அவர் ருக்கு எப்ப போவாரும் பார்த்துட்டு அப்பவும் சேர்வது. இப்ப நம்ம எல்லாம் ரசூலுல்லாஹ் இரவுல நின்று வணங்குகிற செய்தியை பார்க்க முடிகிறது. நம்மளால் வருடத்துக்கு ஒரு முறை ஒரு அரை மணி நேரம் அல்லாஹ்வை துதிப்பதற்கு உள்ள வரவில்லை, மனம் வரவில்லை, இந்த உடல் ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் அவ இன்றும் நாம் பாடா படிக்க படிக்க வேண்டும். சும்மா ஏதோ கடந்து செல்கின்றோம், ஏதோ நோம்புல கூப்பிடுறாங்க, நோம்பு கஞ்சி கொடுத்தா சாப்பிட்டா வச்சா ஏதோ வைக்கிறீங்க. பத்து மணி பதினொன்னு எல்லாரும் நோம்பு வைக்காங்க, நானும் தாடி வச்சிருக்கேன், தொப்பியா போட்டிருக்கேன், யாராவது கேட்பாங்க பாய் நோம்பு வச்சோம் கேட்டா இல்லைன்னு சொல்ல முடியல, அதுதான் வச்சுட்டு போறியா. அப்படிதான் நம்ம வாழ்க்கை கழியுது. இது அல்லாஹ் விரும்பவே இல்லை. அப்ப நம்மகிட்ட எதிர்பார்ப்பது இறைவன், அல்லாஹ்வுடைய தூதர் நம்மகிட்ட எதிர்பார்ப்பது லஅல்லக்கும் தத்தக்கும், உங்களிடத்திலே இறையச்சத்தை மட்டும் எதிர்பார்க்கின்றான். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அற்புதமா அவங்க சொல்லி தர்றாங்க. பொதுவாக அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து சபிக்கக்கூடிய வார்த்தை வராது, கெட்ட வார்த்தை வராது. நம்மளாவது கோபத்துல ஏதாவது பேசிக்கொள்வோம், கோபத்துல ஏதாவது திட்டிக் கொள்வோம், அது நோம்பா இருந்தாலும் சரிதான், இன்னொரு நேரமா இருந்தாலும் சரி. ரசூலுல்லாஹ்வுடைய யதார்த்த குணமே அவங்க வந்து திட்ட மாட்டாங்க, சபிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்படியே யாராவது தவறா சொன்னா கூட ரசூலுல்லாஹ்வுடைய ஈஸியா மூஞ்சி அப்படியே சேர்ந்து போய் அப்படியே கடந்து சென்று விடுவாங்க. சரி போங்கப்பா சொல்லி போயிடுவாங்க. அந்த உத்தம தூதரே சபிக்கின்றார் ஒரு இடத்துல. எந்த அளவுக்கு சொன்னா, ரஜுல் ஒரு மனிதன் தகல அழகி ரமலான், ரமலான் மாசத்தை அடைந்து, நம்ம அடைஞ்சோமா இன்னைக்கு ரமலான் மாசத்தை அடைந்து விட்டோம். ரசூல் நம்மளை இன்னைக்கே சொல்ற மாதிரி இருக்கு. தகல தகல அழகி ரமலான், ரமலான் மாதத்தை அடைந்து பலம் யக்ஃபர் ஃபஹல்து, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதத்தை எவன் கடந்து சென்று விட்டானோ அவன் நாசமாக போட்டுங்கிறாங்க, சபிக்கிறாங்க ரசூல். விளங்குதா உங்களுக்கு? இந்த செய்தி எங்க சொல்றாங்க சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் மெம்பர்கள் ஏறுறாங்க, மெம்பர்கள் ஏறிக்கிட்டு இருக்காங்க ஜும்மாவுடைய நேரத்துல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எவன் வந்து இந்த மாதிரி ரமலான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்துல அவன் நன்மைகள் செய்யாமல் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாமல் அடுத்த மாதம் கடந்து விட்டேன்னு சொன்னா அவன் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஆமீங்கிறாங்க. மெம்பர்கள் ஏறக்கூடிய நேரத்துல இந்த செய்தியை நம்ம சஹீஹான கிதாப பார்க்க முடிகின்றது. அது என்ன விஷயம்?
மிக முக்கியமான மாதம் என்பது அல்லாஹ் அழுத்தம் அல்லாஹ்வுக்கு அழுத்தம் திருத்தமா சொல்லி தர்றாங்க. நீங்க பாவம் செஞ்சிடாதீங்க, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் எந்த நிலையில் நாம இருந்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த மாதம் இன்றைக்கு நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்துல முதல் காப்பா பிறையில வைக்கக்கூடிய நாம் இந்த நேர நேரத்திலிருந்து ஒவ்வொரு நொடியும் வீணாக கழித்து விடக் கூடாது. பேஸ்புக் இருக்கட்டும், இன்னவர்கள் எதுவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இந்த மாதத்திலிருந்து அப்படியே மூட்டை கட்டி வச்சு தேவையில்லையா போயா பார்த்துக்கலாம் என்ற நிலையில அது எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இறைவனை துதிக்கக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை. அடுத்த வருஷம் இருப்போமான்னு தெரியாது, யோசிச்சுக்கோங்க. குல்லு நஃப்ஸும் தாயிகத்துல் மௌத், மௌத் நம்ம பின்னாலே நிக்குது, ரொம்ப தூரம் இல்ல. கடந்த வருடத்துல இருந்த மக்கள் இன்னைக்கு இல்லை. அதான் வாழ்க்கை. எத்தனை மக்கள் போன வருஷம் இதே இதே பள்ளிவாசலம் தொழுதார்கள். அவருடைய தோள் நம்முடைய தோள்கள் உரசியதா இல்லையா? இன்றைக்கு அவர் எங்க? மன்னர்கள் தனியாக இருக்கின்றார், மன்னருக்கு சென்று விட்டார். அவ அடுத்த வருடம் நமக்கு அந்த நிலை வரத்தான் செய்யும், வராது இல்லை, என்றைக்கோ ஒரு நாள். அதற்கு முன்பாக, நம்முடைய மௌத்துக்கு முன்பாக நம்முடைய அமல்களை நாம் அதிகம் அதிகமாக எந்த அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமல்களை சேமிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு. இது மாதிரியான வாய்ப்பு அடுத்து கிடைக்காது, எப்பவுமே கிடைக்காது. இந்த ஒரு மாத காலத்துல என்னால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய, நன்மைகளை சேகரிக்கக்கூடிய அந்த பக்குவம் என்பது நம்மள்ட்ட வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு செய்தியை சொல்லி தர்றாங்க, நமக்கு சொர்க்கம் வேண்டும் என்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதத்துல நாம் சரியான முறையில நோன்பு வைத்தோம் என்று சொன்னால், மன் அம மன் ஆமன பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் மீதும் அவருடைய தூதர் மீது நம்பிக்கை கொண்டு வகாம ஸலாத்த, தொழுகை கரெக்டான முறையில யார் நிறைவேற்றுகின்றார்களோ, வஸாம ரமலான, ரமலானில வந்து சரியான முறையில யார் நோன்பு நோக்குகின்றார்களோ அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே அழைத்து செல்வது அல்லாஹ் மீது அவனுக்கு ஒரு ஃபர்லாக கடமை ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை பார்க்க முடிகின்றது. அப்ப இந்த நிலை அல்லாஹ்வை நம்ப வேண்டும், தூதரை நம்ப வேண்டும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ரமலான் மாதத்துல நோன்பு நோக்க வேண்டும். இது எல்லாம் சம் சரியான முறையில் செய்திருக்க வேண்டும் சொன்னால் அல்லாஹ்வுடைய கடமை என்ன? அப்படியே நம்மளை அழைத்து செல்வதுதான் சொர்க்கத்துக்கு. இதுதான் நம்ம அதுக்கான பாடுபடுற இந்த உலகத்துல சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய ஆசை நமக்கு அதுக்கு தானே. எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு துன்பங்கள், எத்தனை பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைக்கும் அடிக்கோலாக இருப்பது சொர்க்கத்துக்கு போய சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான். அந்த சொர்க்கத்துக்கு செல்வது நம்மளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய தனக்கே கடமையாக்கி கொண்டதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை பார்க்க முடிகின்றது. ஆகையால இந்த ரமலானுடைய மாதத்துல வீணாக தன்னுடைய நேரத்தை கழித்து விடாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ, அல்லாஹ்வுடைய தூதர் எதை விரும்பினாரோ அந்த முழுமையான நன்மைகளை அடைந்தோம் என்று சொன்னால் நாம் நாளை மறுமையில சொர்க்கத்துல நமக்குன்னு தனி பாதை, ரையான் என்று சொல்லக்கூடிய பாதை, அந்த பாதை வழியாக அல்லாஹ் சொல்லுவான் நம்மளை அழைத்து செல்வான், நீங்க வாங்க என்று சொல்லி நம்மளை அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிலை என்ன செய்யும், அதெல்லாம் ஏற்படுகின்றது. அப்ப அப்பேற்பட்ட நிலையோடு நம்ம வாழ்க்கை கழிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு உங்களுக்கு எனக்கு ஏற்படுத்த போதுமான இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து மறுமை நாள்ல.